2 நாள் வரைக்கும் கூட்டணியிலே இருக்கின்றோம் இருக்கின்றோம் என்று நாடகம் நடத்தியவர்களை எல்லாம் தங்களுக்கு வேண்டியது கிடைத்த உடனே துண்ட காணோம் துணிய காணோம் என்று கூடாரத்தையே கிளப்பி வேறொரு இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் தேமுதிக அப்படி கிடையாது. ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையில் உறுதியாக இருப்போம், இறுதியாக இருப்போம், நம்பிக்கையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். திமுக பாத்தீங்கன்னா தமிழகத்தின் உரிமைகளை நாங்கள் மீட்டெடுத்தோம் மீட்டெடுத்தோம் என்று சொல்கிறார்கள். என்ன உரிமைகளை அவர்கள் மீட்டெடுத்திருக்கிறார்கள் என்பதை மக்களாகிய உங்கள் முன்னாடி நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை, எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள் தலை விரித்தாடி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சொன்ன வாக்குறுதிகள் எத்தனையோ, ஆனால் நிஜமாக நிரூபித்த வாக்குறுதிகள் எதுவுமே இல்லை என்ற கேள்விக்குறிதான் இன்றைக்கு இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாவலர்கள் என்று சொல்லும் திமுக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அத்தனை பேருமே கஞ்சா கடத்தும் ரவுடிகளாக தான் இருக்கிறார்களே ஒழிய அந்த கட்சி என்ன ஒரு நல்ல உதாரணத்தை மக்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறது என்பதை மக்கள் முன்னாடி நான் கேள்வி கேட்கிறேன். எது கேட்டாலும் நாங்கள் நல்ல கட்சி, யோக்கியமான கட்சி என்று சொல்கிறாரே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. நம்ம கிராம பக்கத்துல எல்லாம் ஒரு பழமொழி உண்டு, யோக்கியன் வரான் சொம்பெடுத்து உள்ள வைங்கன்னு சொல்லுவார். அது மாதிரி தன்னை யோக்கியராக காட்டிக்கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கஞ்சா கடத்தும் அத்தனை திமுக ரவுடிகளையும் இன்றைக்கே நீங்களே சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை செய்தவர்கள் என்று அவர்களை சிறையில் அடைக்க தயாரா என்ற கேள்வியை மக்கள் முன்னாடி தமிழக மக்களின் கேள்வியாக இந்த நேரத்திலே நான் கேட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதுன்னு வாக்குறுதிகள், பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம் என்று நிச்சயமாக செய்யவே முடியாத ஒரு வாக்குறுதியை முதல்வர் சொல்லிக்கிட்டு இருக்கார். நிச்சயமா முடியாது. ஏன்னா இது central government scheme, petrol diesel gas gold எல்லாமே முடியவே முடியாது என்பதை பொய் சொல்லி வாக்குறுதியாய் உங்களுக்கு சொல்றாங்க. நீங்கள் அனைவரும் ஏமாந்தது போதும். இனியும் வருங்காலத்தில் நீங்கள் ஏமாறாமல் உங்கள் வாக்குகளை சரியான முறையிலே நீங்கள் பதிய வைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்றேன். மத்திய அரசு CAA என்கின்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்த இன்னைக்கு பார்லிமெண்ட் பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு SDPI சகோதரர் இஸ்லாமியர்கள் இங்க இருக்கீங்க, உங்க அனைவருக்கும் நாங்கள் சொல்றோம், நிச்சயமாக இஸ்லாமியர்களுக்கு உற்ற பாதுகாவலர்களாக உற்ற தோழர்களாக இந்த கூட்டணி இருக்குமே ஒழிய எந்த காலத்திற்கும் CAA என்கின்ற ஒரு திட்டம் தமிழகத்திலே அமுல்படுத்த முடியாத அளவு நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பை அளித்து நிச்சயமாக உறுதி ஏற்போம். அவர்கள் எந்தெந்த வகையில் அந்த CAA திட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளிப்படையாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது ஏற்றுக்கொள்ள முடியுமா இல்லை முடியாதா என்பதை இந்த கூட்டணி தீர்மானிக்கும் என்பதை இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு அவங்க எல்லாம் சொல்றாங்க, ஏகப்பட்ட பேர் ஒரு கூட்டணியில இருக்காங்களே அவங்கதான் பலம் வாய்ந்தவர். கிடையவே கிடையாது. இங்க இருக்காங்க பாருங்க 4 பேரு, நாலும் நமதே, 40ம் நமதே, நாளையும் நமதே என்பதை இந்த 4 கூட்டணியை சேர்ந்தவர்கள் நிரூபிப்போம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தலைவர் கேப்டன் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. 8 திக்கும் அதிமுகவும் கொட்டு முரசும் 8 திக்கும் வெற்றி கொட்டு முரசாக கொட்டி நாளைய எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.